வணக்கம், வினோ மீடியா உங்கள் ஊடகம். தனி பெரும்பான்மை பெற முடியாத பாஜக ஆட்சி நீடிக்க கூட்டணி கட்சிகளை அனுசரித்து செல்ல வேண்டிய கட்டாயம். நெருக்கடியில் சிக்கியதா பாஜக? பார்க்கலாம். நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பாஜக தொண்டர்களிடம் கடைசியாக ஒரு புன்னகையை பார்த்துவிட வேண்டும் என்று செய்தி ஊடகங்கள் நினைத்தனவோ என்னவோ, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் பாஜக பெரும்பான்மை பெற்று மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும் என்று ஒரே மாதிரியான செய்தியை சொல்லின. அதே சமயம் கருத்து கணிப்புகள் இப்படித்தான் இருக்கும் என்று எதிர்பார்த்ததை போல இது பற்றி பேசுவதற்கு தொலைக்காட்சி விவாதங்களில் பங்கேற்க போவதில்லை என்று அறிவித்திருந்தது காங்கிரஸ். கருத்து கணிப்புகளை நம்பும் மனப்போக்கு காங்கிரஸ் கட்சியிடம் இல்லை. டெல்லியில் நடந்த இந்தியா கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகும் இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும், ஆட்சியை கைப்பற்றும் என்று சொன்னார் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. அதற்கு ஒரு படி மேலே போய் கருத்து கணிப்பு முடிவுகளை மோடியின் கற்பனை கணிப்பு என்றார் ராகுல் காந்தி. கடைசியில் தேர்தல் முடிவுகள் வெளியான போது கருத்து கணிப்புகள் பொய்த்து போயிருந்தன. பாஜக தொண்டர்களிடம் புன்னகை இல்லை, இறுகிய முகத்தோடு காணப்பட்டார்கள் அவர்கள். காரணம், பாஜகவால் தனிப்பெரும்பான்மை பெற முடியவில்லை. அதே சமயம் காங்கிரஸ் கட்சியினராலும் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட முடியவில்லை. ஏனென்றால் இந்தியா கூட்டணிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. மத்தியில் கூட்டணி ஆட்சிதான் என்பது உறுதியாகிவிட்டது. தேர்தலுக்கு முன்பே நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் உள்பட பல கட்சிகள் பாஜகவின் கூட்டணியில் இருந்ததால் அவர்களுடைய பங்களிப்போடு ஆட்சி அமைக்கும் வாய்ப்பு பாஜகவுக்கு அதிகமாக இருந்தது. உடனேயே ஆட்சி அமைக்க தேவையான வேலைகளையும் தொடங்கிவிட்டது பாஜக. முதலில் 8ஆம் தேதி சனிக்கிழமை மோடி பிரதமராக பதவியேற்பார் என்று சொன்னார்கள். பிறகு 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று மாற்றப்பட்டது. அதன்படி பிரதமராக பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார் அவர். மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாகவும் பிரதமர் என்ற பெரிய அந்தஸ்து கிடைத்திருக்கிறது. ஆனால் கடந்த 10 வருடங்களாக பிரதமராக இருந்து அவர் செயல்பட்டது போல இனி வரும் நாட்களிலும் அவரால் சுதந்திரமாக செயல்பட முடியுமா என்பதுதான் இன்று நாட்டில் எழுப்பப்படும் பெரிய கேள்வி. தனி பெரும்பான்மையோடு யார் உதவியும் தேவையில்லை என்ற நிலையில் ஆட்சி செய்வதற்கும் தனி பெரும்பான்மை இல்லாத நிலையில் கூட்டணி கட்சிகளை அனுசரித்து ஆட்சி செய்வதற்கும் உள்ள வித்தியாசத்தை உணரப் போகிறார் பிரதமர் மோடி. ஆட்சி கைகூடினாலும் முன்பு போல நினைத்தபடியெல்லாம் இனி செயல்பட முடியாது என்ற நிர்பந்தம் இப்போதே வெளிப்படுகிறது. காரணம், மாநில கட்சிகள் தங்கள் மாநிலத்திற்கு தகுந்தபடியான திட்டங்களை கேட்கும். மத்திய அரசின் நடவடிக்கைகள் மாநில உணர்வுகளுக்கு எதிராக இருந்தால் அவைகளை மாநில கட்சிகள் ஏற்றுக்கொள்ளாது.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும், அக்னிபத்து திட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்று பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் இப்போதே தன் எண்ணங்களை வெளிப்படுத்துவதிலிருந்து இவற்றை புரிந்து கொள்ளலாம். இந்தவித யதார்த்த நிலவரம் பாஜக மற்றும் பிரதமர் மோடியின் கௌரவத்தை கேள்விக்குள்ளாக்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவில் இழப்பதற்கு எதுவும் இல்லை என்ற நிலையில்தான் தேர்தலை சந்தித்தது. 2014 மற்றும் 2019 ஆகிய நாடாளுமன்ற தேர்தல்களில் கிடைத்த படு தோல்வி, முக்கியமான பல தலைவர்கள் கட்சியை விட்டு வெளியேறியது, 2024 காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்று விமர்சித்த பாஜகவின் உளவியல் தாக்குதல் என்ற பல சிக்கல்களுக்கிடையில் தேர்தலை சந்தித்தது காங்கிரஸ். விட்டு கொடுத்தல், கடும் உழைப்பு, தேர்தல் உத்தி என்று கவனத்துடன் செயல்பட்டு சொல்லிக்கொள்ளும்படியான தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்பதால் ஆசுவாசம் அடைந்திருக்கிறது அந்த கட்சி. அதோடு தேசிய அளவில் தவிர்க்க முடியாத சக்தி என்ற நிலைமைக்கு தன்னை உயர்த்தி கொண்டிருக்கிறது காங்கிரஸ். காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்றும் ராகுல் காந்தி ஒரு பப்பு என்றும் பிரதமர் மோடியால் இனி சொல்ல முடியாது. காங்கிரஸ் கட்சியின் முக்கியமான வெற்றி இதுதான். இந்த அளவுக்கு காங்கிரஸ் எழுச்சி பெறுவதற்கு கடுமையான உழைப்பை கொடுத்தவர் ராகுல் காந்தி. ஒன்றுக்கும் உதவாதவர் என்ற அர்த்தத்தில் பாஜக மேற்கொண்ட உளவியல் தாக்குதல்களை சுமந்து கொண்டு ஆனால் சோர்ந்து போய்விடாமல் மன உறுதியுடன் செயல்பட்டார் ராகுல் காந்தி. தன்னம்பிக்கைதான் அவரை முன்னோக்கி நகர்த்தியது என்று சொல்ல வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழக்கும் அளவுக்கு சோதனைகள் வந்த போதும் போராட்ட குணத்துடன் எல்லாவற்றையும் கடந்து வெற்றி கண்டிருக்கிறார் ராகுல் காந்தி. ராகுல் காந்தியோடு மல்லிகார்ஜுன கார்கே, பிரியங்கா காந்தி, கட்சியின் மற்ற தலைவர்கள் ஆகியோரின் துணையோடு கௌரவமான நிலைக்கு காங்கிரஸ் வந்திருக்கிறது என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும். தீவிர சிந்தனையுடன் மிக கவனமாக தயாரிக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை பற்றி இங்கே சொல்லாமல் இருக்க முடியாது. பாஜகவை ரொம்பவே அச்சுறுத்தியது காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைதான். தங்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கை பற்றி மக்களிடம் பேசாமல் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை மக்களிடம் போய் சேர்ந்துவிடக்கூடாது என்பதில் கவனம் செலுத்த வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டது பாஜக. காரணம், காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பு, பெண்களுக்கான இலவச நிதி உதவி திட்டம், அக்னிபத்து திட்டம் ரத்து போன்ற பல அம்சங்கள் மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தினால் கணிசமான வாக்குகள் காங்கிரசுக்கு ஆதரவாக திரும்பும் என்பதை கணித்தது பாஜக. அதன் காரணமாகத்தான் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்களின் இட ஒதுக்கீட்டை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்றார் பிரதமர். இந்துக்களின் தாலி கூட பறிக்கப்படும் என்றார். இந்துக்களிடம் 2 எருமைகள் இருந்தால் அதில் ஒன்றை பறித்து விடுவார்கள் என்று காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இல்லாததை எல்லாம் இருப்பது போல சொன்னார் பிரதமர்.
ஆனால் பிரதமரின் பேச்சு எடுபடவில்லை என்பது இப்போது தெரிந்துவிட்டது. உச்சகட்டமாக நான் உயிரியல் சார்ந்த பிறப்பல்ல என்று மோடி சொன்னதையும் பெரும்பாலானவர்கள் ரசிக்கவில்லை என்பது தெரிகிறது. உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா போன்ற மாநிலங்களில் காங்கிரஸ் பெற்றிருக்கும் வெற்றி ராமர் கோயிலும் கூட பாஜகவுக்கு கை கொடுக்கவில்லை என்பதை தெளிவாக்குகிறது. என்றாலும் பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரையும் தெலுங்கு தேசம் கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடுவையும் மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வந்த பாஜகவின் உத்தி அந்த கட்சிக்கு உதவி செய்திருக்கிறது. மாநில உணர்வுகளை சீண்டும் வகையில் ஒடிசா மாநிலத்தை தமிழர் ஆள்வதா என்று பாஜக கேள்வி எழுப்பியது அந்த மாநில ஆட்சியை கைப்பற்றுவதற்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்கும் பாஜகவுக்கு உதவி செய்திருக்கிறது. ஆக 240 தொகுதிகளை தனித்து பெற்றுவிட்டது பாஜக. அதே சமயம் எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கிறது காங்கிரஸ். பாஜக ஆட்சி அமைக்கும் நிலையில் பாஜகவின் கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசமும் ஐக்கிய ஜனதா தளமும் மத்தியில் மோடி அரசு தொடர்வதற்கும் தொடராமல் போவதற்கும் முக்கிய காரணமாக இருக்கப் போகின்றன. கூட்டணி கட்சிகளை அனுசரித்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் பாஜக இருப்பதால் மத்தியில் மோடி தலைமையிலான அரசு 5 ஆண்டுகளை நிறைவு செய்வது கடினம் என்று ஒரு தரப்பு சொல்கிறது. இன்னொரு தரப்போ அதெல்லாம் இல்லை, எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் சமாளித்து ஆட்சியை 5 ஆண்டு காலம் நிறைவு செய்யும் திறமை பிரதமர் மோடிக்கும் பாஜகவுக்கும் உண்டு என்று வாதிடுகிறது. ஆகையால் இந்திய அரசியலில் இனி வரும் காட்சிகள் பரபரப்பாக இருக்கப் போகின்றன. நன்றி, வணக்கம்.